Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பின்வாங்கும் இஸ்ரேல், இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட உடல்கள். ஆப்கானுடன் விளையாடுவதை பாகிஸ்தான் நிறுத்திக் கொள்ள வேண்டும், தலிபான் வெளியுறவுத்துறை மந்திரி எச்சரிக்கை. அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவைச் சேர்ந்த மரியாவுக்கு அறிவிப்பு, ட்ரம்ப் ஏமாற்றம். இந்தியர்கள், இந்திய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதித்த அமெரிக்கா. முதன்முறையாக பத்தொன்பது புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்பிய பிரித்தானியா. தலைநகர் காபூலில் குண்டுவீச்சு, ஆப்கானிஸ்தானுக்குள் புகுந்து பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல். ஜெர்மன் மேயர் கத்தியால் குத்தப்பட்ட விவகாரம், மகளே தாயை தாக்கியதாக வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவும் பிரான்சும் சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் வகையில் செய்து கொண்டுள்ள ஒன் இன் ஒன் அவுட் திட்டத்தின் கீழ் முதன்முறையாக பத்தொன்பது புலம்பெயர்ந்தோரை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பியுள்ளது தெரிய வந்திருக்கிறது. பிரித்தானியாவும் பிரான்சும் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த புகலிட கோரிக்கையாளர்களை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும் வகையில் ஒன் இன் ஒன் அவுட் எனும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. அப்படி பிரான்ஸ் ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் பதிலாக பிரான்சிலிருந்து வரும் ஒரு புலம்பெயர்வோருக்கு பிரித்தானியா புகலிடம் அளிக்கும். ஒன் இன் ஒன் அவுட் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு புலம்பெயர்ந்தோராக பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டு வந்த நிலையில் முதன்முறையாக ஒரு குழுவாக புலம்பெயர்ந்தோரை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பியுள்ளது பிரித்தானியா. கடந்த வாரம் இரண்டு விமானங்களில் பத்தொன்பது புலம்பெயர்ந்தோரை பிரித்தானியா பிரான்சுக்கு திருப்பி அனுப்பியுள்ளதாக பிரித்தானிய உள்துறை அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. இதற்கு முன் தனித்தனியாக ஏழு பேர் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ள நிலையில் ஒன் இன் ஒன் அவுட் திட்டத்தின் கீழ் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை இருபத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே ஆப்கானிஸ்தானில் செயல்படும் தெஹ்ரீக்கே தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினர் அடிக்கடி பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இதற்கு பாகிஸ்தானும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானுக்குள் தெஹ்ரீக்கே தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினரை குறிவைத்து பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. தலைநகர் காபூலின் கிழக்கு பகுதியில் தெஹ்ரீக்கே தலிபான் பாகிஸ்தான் அமைப்பு தலைவர் நூர்வாலி மெஹசூத்தை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த தாக்குதலிலிருந்து நூர்வாலி தப்பி பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவரது மகன் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே காபூலில் இரண்டு சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டது என்றும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் நடந்தது என்றும் பொதுமக்கள் தெரிவித்திருக்கின்றனர். நகரின் வான்வெளியில் ஒரு போர் விமானத்தின் சத்தம் கேட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். பயங்கரவாதிகளுக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் கொடுப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் பகிரங்கமாக குற்றம் சாட்டிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்கும் தலிபான் தலைமையிலான ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்துக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதற்கிடையே இந்த தாக்குதல் சம்பவம் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் சூழலில் காணப்படுகிறது.
ஜெர்மன் நகர மேயர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட விடயம் ஜெர்மனியில் பரபரப்பை உருவாக்கிய நிலையில் அவரை அவரது மகளே தாக்கியதாக வெளியான தகவல் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. ஜெர்மனியிலுள்ள ஹெர்டெக் எனும் நகரில் சமீபத்தில் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஐரிஸ் எனும் பெண் ஆகும். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை மதியம் தனது வீட்டில் கத்திக்குத்து காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றார் ஐரிஸ். உடனடியாக ஏர் ஆம்புலன்ஸ் மூலம் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்பொழுது அவர் அபாய கட்டத்தை தாண்டிவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் தன்னை கத்தியால் குத்தியது தனது வளர்ப்பு மகள்தான் என மேயர் ஐரிஸ் கூறியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஒரு வீட்டில் இரண்டு சிறுபிள்ளைகளுக்கிடையே நடந்த வாக்குவாதத்தின் விளைவாக இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார், தாக்கப்பட்டவர் ஒரு அரசியல்வாதி என்பதால் விடயம் அதிக கவனம் ஈர்த்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். ஆகவே இது கொலை முயற்சி வழக்காக எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் ஐரிஸை தாக்கி அவரது பதினேழு வயது மகள்தான் பிறகு ஐரிஸால் தத்தெடுக்கப்பட்ட மகனான பதினைந்து வயது சிறுவனுடன் இணைந்து அவசர உதவியை அளித்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். வீட்டில் அந்த பதினைந்து வயது சிறுவன் தனியாக இருப்பதால் ஐரிஸை தாக்கி அவரது மகளை போலீசார் விடுவிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐரிஸ் சென்ற மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிதான் மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் நான்காம் திகதி அவர் மேயராக பதவியேற்க இருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் மற்றும் இந்திய நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை அறிவித்திருக்கின்றது. அமெரிக்க நிதித்துறை ஈரானிய எரிசக்தி ஏற்றுமதியை ஊக்குவித்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் கப்பல்களுக்கு தடைகளை விதித்திருக்கின்றது. இதில் இந்தியரான வருண் புலா, சோனிஸ்யா ஸ்ரீதா மற்றும் ஐயப்பன் ராஜா ஆகியோர் அடங்குகின்றனர். இவர்கள் ஈரானிய எண்ணெய் மற்றும் எல்பிஜி ஏற்றுமதியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. வருண் புலா மார்சல் தீவுகளில் பதிவு செய்யப்பட பெரத் ஷிப்பிங் இன்க் நிறுவனத்தை நடத்துகின்றார். இந்த நிறுவனம் பாமிர் என்ற கப்பலை இயக்குகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முதல் சீனாவுக்கு நான்கு மில்லியன் பீப்பாய்கள் ஈரானிய எல்பிஜி ஏற்றுமதி செய்திருக்கிறது. ஐயப்பன் ராஜா எவி லைன்ஸ் இன்க் என்ற நிறுவனத்தை நடத்துகிறார். சப்பையர் கேஸ் எனும் கப்பலை இயக்கும் இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதல் சீனாவுக்கு ஒரு மில்லியன் பீப்பாய்கள் எல்பிஜியை ஏற்றுமதி செய்திருக்கிறது. சோனியா ஸ்ரேதா இந்தியாவிலுள்ள Vega Star Ship Management Private Limited நிறுவனத்தை நடத்தி வருகிறார். நெப்டா என்ற கப்பலை இயக்கும் இந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் பாகிஸ்தானுக்கு ஈரானிய எல்பிஜி ஏற்றுமதியை செய்து வருகிறது. இந்த தடைகள் அமெரிக்காவில் உள்ள அல்லது அமெரிக்க நபர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த நபர்களின் சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களின் உரிமைகளை முடக்குகின்றன. மேலும் ஐம்பது சதவீதம் அல்லது அதற்கு மேல் பங்குகளை கொண்ட நிறுவனங்களும் தடைக்குள்ளாகின்றன. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை உலகளாவிய பாதுகாப்பு மற்றும் அரசியல் நிலைமைகளில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் காணப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே மருத்துவம், இயற்பியல், வேதியியல் மற்றும் இலக்கியத்திற்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்று அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி இந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலாவைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சோடாவுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்கான அவரது போராட்டத்திற்காகவும் மரியா கொரினா மச்சோடாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் மோதல் உட்பட எட்டு போர்களை நிறுத்தியுள்ளதாகவும் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்து வந்தார். வெள்ளை மாளிகையில் நேற்று காலையில் செய்தியாளர்களை சந்தித்த டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஒபாமாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. ஒன்றும் செய்யாத ஒபாமாவுக்கே நோபல் பரிசு கொடுத்தார்கள். அவர் என்ன செய்தார் என்று அவருக்கே தெரியாது. அவர் ஒன்றும் செய்யவில்லை. நான் எட்டு போர்களை நிறுத்தியுள்ளேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் வெனிசுலாவைச் சேர்ந்த மரியாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருப்பது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பல காலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. அதிலும் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு நிலைமை மோசமாகி இருக்கிறது. கடந்த மே மாதம் இருதரப்பு மாறி மாறி தாக்கிக் கொள்ளும் அளவுக்கு நிலைமை மோசமாகி இருக்கிறது. இப்பொழுது தாக்குதல் இல்லை என்றாலும் இரு தரப்புக்கும் இடையே அவ்வப்போது முட்டல் மோதல் போக்கு இருந்து வருகிறது. இந்த சூழலில்தான் பாகிஸ்தான் தனது அருகிலுள்ள அண்டை நாடான ஆப்கானிஸ்தான் மீது திடீர் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் உள்ள தெஹ்ரீக் தலிபான் முகாம்களை குறிவைத்து பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஏற்கனவே ஆப்கான் பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்து வந்த நிலையில் இந்த திடீர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. தெஹ்ரீக் தலிபான் தலைவர் நூர் வாலி மெஹ்சூத்தை குறிவைத்து சாஜித் அப்துல் ஹக் சதுக்கத்திற்கு அருகே இந்த வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் மெஹ்சூத் இந்த குழுவின் தலைமையை ஏற்றுள்ளார். மெஹ்சூத்தின் பெயரை பாகிஸ்தான் குறிப்பிடவில்லை என்றாலும் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈடுபட்ட முப்பது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக மட்டும் பாகிஸ்தான் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் மீது அத்துமீறி தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானுக்கு தலிபான் வெளியுறவு மந்திரி அமீர் கான் முத்தாகி கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தான் ஆப்கான் எல்லைப் பகுதிகளை தாக்குவது தவறு. இந்தியாவுடன் ஆப்கானுக்கு நல்ல உறவு இருக்கிறது. ஆப்கானியர்களின் பொறுமையை சோதிக்காதீர்கள். எங்களை பற்றிய புரிதல் வேண்டுமென்றால் இங்கிலாந்து, சோவியத் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். இது போன்ற விளையாட்டு நல்லதல்ல என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு மந்திரி அமீர் கான் முத்தாகி இப்போது இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையான உறவு மெல்ல சீராகி வருகிறது. இந்த சூழலில் திடீரென ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றமை உலகம் முழுவதும் பேசுபொருளாகி இருக்கிறது.